Ethirneechal சீரியல்ல இன்னைக்கு எபிசோட் கமகமன்னு சமையல் வாசனையோட ஆரம்பிச்சாலும் பின்னால ஒரு பெரிய சதி நடக்குது. நந்தினி, தர்ஷினி, சக்தி எல்லாரும் சேர்ந்து சிவப்பரிசி புட்டு, வத்த குழம்புன்னு அடுத்த நாள் மெனுவை ரெடி பண்றாங்க. விசாலாட்சி அம்மா ரொம்ப ஆர்வமா சமைக்கிறத பார்த்து அத்தைக்கு இது ஒரு ஆறுதலா இருக்கட்டும்னு மருமகள்கள் பேசுறது மனசுக்கு நிறைவா இருந்துச்சு. ஆனா அங்க குணசேகரன் குரூப் சும்மா இருக்குமா? கரிகாலனை வச்சு ஒரு கேவலமான திட்டத்தை போடுறாங்க. ஜனனி கடைக்கு வர்ற ஃபுட் ரிவ்யூவர்ஸ் முன்னாடி சாப்பாட்டுல எதையாவது கலந்து வாடிக்கையாளர்களுக்கு வாந்தி பேதி வர வைக்கணும். அப்போதான் கடையை இழுத்து மூட முடியும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறாங்க. நடுவுல ஒரு எமோஷனல் சீன். கால் வலியில துடிச்ச சக்திக்கு ஜனனி கால் அமுக்கி விடுறாள். ஏன் மத்த புருஷனுங்க மாதிரி என்கிட்ட சண்டை போட மாட்டேங்கிறீங்க, குழந்தை பெத்துக்கலாம்னு வற்புறுத்த மாட்டேங்கிறீங்கன்னு ஜனனி கலங்கி போய் கேட்க, அதுக்கு சக்தி சொன்ன பதில் வேற லெவல். இப்போ உன் வெற்றி தான் முக்கியம்னு சொல்லி மனைவியோட லட்சியத்துக்கு தோள் கொடுக்கறான். ஜனனி சுதாரிச்சுக்கிட்டா. எதிரிங்க நம்மள தாக்குறதுக்கு முன்னாடி சமைச்ச சாப்பாட்டை பாதுகாப்பா லைவ் கிச்சனுக்கு கொண்டு போயிடணும்னு பிளான் பண்றா. ரேணுகா ஆஸ்பத்திரிக்கு கிளம்ப விசாலாட்சி அம்மா என் குடும்பம் எப்ப ஒன்னு சேரும், ஈஸ்வரி கஷ்டம் எப்ப தீரும்னு குழம்ப கொதிக்க விட்டுட்டு மனசும் கொதிச்சு போய் பேசுறாங்க. கடைசியில முல்ல களத்துல இறங்கிட்டான். தாகத்துக்கு தண்ணி வேணும்னு பொய்ய சொல்லி கிச்சனுக்குள்ள நுழைய பாக்குறான். தர்ஷினி தடுத்து நிறுத்தியும் அடாவடியா உள்ள புகுந்துட்டான். அவன் கண்ணு முழுக்க அங்கிருந்த நெய் பாத்திரத்து மேலதான் இருக்கு. அந்த நெய்யில தான் கொண்டு வந்த மருந்த கலக்க போறான். அறிவுக்கரசி வெளியிருந்து சிக்னல் கொடுக்க முல்லை நைசா நெய் பாத்திரத்தை எடுத்ததுதான் சீன் பதட்டத்தோட உச்சம். விசாலாட்சி அம்மா திரும்புறதுக்குள்ள மருந்த கலந்துடுவானா, இல்ல ஜனனி கையும் களவுமா பிடிப்பாளாங்கிற பக்கு பக்கு மொமெண்ட்ல எபிசோட் முடியுது. முல்ல பண்றது துரோகம் மட்டும் இல்ல, மகா பாவம். சாப்பாட்டுல விஷம் கலக்கிற அளவுக்கு இவங்க போவாங்களா? இந்த குணசேகரன் கூட்டத்தை சும்மா விடலாமா? உங்க ஆத்திரத்தை கமெண்ட்ல கொட்டுங்க.